வணக்கம் மக்களே, நாம இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தான் இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போவே ஞாயிற்றுக்கிழமையில கோயிலுக்குள்ளே தான் கியூ போவோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியவே கியூ போக ஆரம்பிச்சிச்சிங்க. அந்த ராஜகோபுரம் ஒட்டினபடியே கியூ போகுது. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால நிற்க கூட முடியல. ஆனால் அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டி மோதி நிற்கிறாங்கங்க. அண்ணாமலையாரை தரிசிக்க பக்தர்கள் முட்டி மோதி கொண்டு வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள். கியூ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வாங்க பார்க்கலாங்க. எங்கேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா திருட்டு வாசப்படிக்கு முன்னாடிங்க. இங்கேருந்து தான் அண்ணாமலையாரை தரிசிக்க கியூ ஸ்டார்ட் ஆகுதுங்க. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில கோயிலுக்குள்ளே தான் கியூ தொடங்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே திருட்டு வாசப்படியான அண்ணாமலையார் தரிசிக்க கியூ தொடங்குதுங்க. வாங்க நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். எப்பயும் போல தாங்க ராஜகோபுரம் வழியாக உள்ளே வரும்போது ஆயிரங்கால் மண்டபம் பக்கத்துலேருந்து கியூ போகுதுங்க. ஆயிரங்கால் மண்டபம் அடுத்து பாதாளலிங்கம், பாதாளலிங்கம் அடுத்து கோபுரத்தில் சன்னதி வழியாக கோயிலுள்ள கியூ போகுதுங்க. அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் ஆகும். பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் இதுவே சாயந்தரத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு 4 மணி 5 மணி வாக்கில் வந்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலில் கண்டிப்பாக கூட்டம் குறைந்திருக்கும். அப்போ நீங்கள் 2 மணி நேரத்தில் அண்ணாமலையாரை தரிசிச்சிடலாம். இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி.